அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தேசியம் காந்திய தேசியம்- காந்திய காலகட்டம் அந்த தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு காந்திய காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தி பிறந்த ஆண்டு அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு குஜராத்தில் போர்பந்தரில் காந்தி பிறந்தார். வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் அக்டோபர் இரண்டு குஜராத்தில் போர்பந்தர் அப்படிங்கிற பகுதியில் காந்தி பிறந்தார். காந்தியினுடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவருடைய தந்தை பெயர் என்ன அப்படின்னா காபா காந்தி. தாயுடைய பெயர் வந்து புத்லிபாய். போர்பந்தரில் திவானா ராஜ்கோட்டில் திவானாக பொறுப்பு வகித்தவர் இந்த காபா காந்தி. இவர் வந்து ஒரு திவான் ஆக்சுவலியா. ராஜ்கோ அவங்க அப்பா வந்து ஒரு திவான், காந்தியோட அப்பா. காந்தி சட்டம் பயில்வதற்காக இங்கிலாந்துக்கு போறாரு. அது எந்த வருஷம் அப்படின்னா ஒன் ட்ரிபிள் எயிட், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல லா படிக்கிறதுக்காக இங்கிலாந்துக்கு போறார். வழக்கறிஞர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. காந்தியடிகள் சட்ட உரிமை வழக்கு தொடர்பாக தென்னாப்பிரிக்காவுக்கு போறாரு. அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல, அதாவது பட்டம் பெற்ற வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா போறார். எங்க போறாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுக்கு போறார். சரிங்களா? தென்னாப்பிரிக்காவில் தான் முதன் முறையாக காந்தியடிகள் இனவெறியை எதிர்கொண்டார். இனவெறி எதிர்கொண்டவர் வந்துட்டு தென்னாப்பிரிக்காவில் தான் முதல் முறையாக காந்தியடிகள் இனவெறியை எதிர்கொண்டார். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகள் பெரும் தாக்கத்திற்கு காந்தியடிகளுடைய பெரும் தாக்கத்திற்கு உள்ளான புத்தகங்கள் நிறைய இருக்குது. அதில் கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது டால்ஸ்டாயோட புத்தகம், அன் டு this loss அப்படின்றது ஜான் ரஸ்கினுடைய புத்தகம், சட்ட மறுப்புன்றது தாராவோட புத்தகம் தாரோவோட புத்தகம். ரஸ்கின் அவர்களால் பெரிதும் கவரப்பட்ட காந்தியடிகள் எந்தெந்த அமைப்புகளை நிறுவினார் அப்படின்னு பார்த்தோம். ஐ மீன் அமைப்புகளை நிறுவினார் அப்படின்னா ஃபீனிக்ஸ் குடியிருப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, டால்ஸ்டாய் பண்ணையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. மகாத்மா காந்தியினுடைய அரசியல் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியினுடைய வழக்கமான ஆடைகளை விடுத்து சாதாரணமான வேட்டிக்கு மாற காரணமாக இருந்த மாநிலம், அவர் நார்மலாக யூஸ் பண்ணுற கோட் ஷூட்லாம் தவிர்த்துட்டு ஒரு சாதாரண வேட்டிக்கு மாற காரணமாக இருந்த ஸ்டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். காந்தியினுடைய முதல் சத்தியாகிரக போராட்டம் சம்பரான் சத்தியாகிரகம். முதல் சத்தியாகிரகம் சம்பரான் சத்தியாகிரகம். தென்னாப்பிரிக்கா சென்ற வருஷம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம். அவர் பட்டம் பெற்ற வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா? பீகாரில் உள்ள சம்பரான்ல என்ன முறை பின்பற்றப்படுகிறது அப்படின்னா தீன்காதியா அப்படிங்கிற முறை பின்பற்றப்படுகிறது. இண்டிகோ பயிரிடும் முறை எங்கு பின்பற்றப்படுது? பீகார்ல சம்பிரான் அப்படிங்கிற ஒரு பகுதியில பின்பற்றப்பட்டது. காந்தி இந்தியாவுடைய முதன் முறையாக கலந்து கொண்ட போராட்டம் எது அப்படின்னா சம்பரான் சத்தியாகிரகம். இந்தியாவில் காந்தி பெற்ற ரெண்டாவது வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அகமதாபாத்தினுடைய மில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ரெண்டாவதாக அவர் வெற்றி பெறுறார். ஸோ ஃபஸ்ட்டு அவர் கலந்து கொண்டது சம்பரான் சத்தியாகிரகம். அதுக்கப்புறம் அலகாபாத்தினுடைய மில் வேலைநிறுத்த போராட்டத்தில் தான் அவர் கலந்துக்கிறார். வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் அவர் கலந்துக்கிறார். உங்களுக்கு அந்த இயரை வந்து நான் டார்க் பண்ணி காமிக்கிறேன், கலர் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகேவா? ஸோ அது வந்து அகமதாபாத் மில் வேலைநிறுத்த போராட்டம். கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற வருஷம் அதே வருஷம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ரவுலட் அப்படின்றது என்னன்னா பிடி உத்தரவு இல்லாமல் கைது செய்யறது, விசாரணை இல்லாமல் சிறையில் அடைக்கிறது. அதுக்கு அடுத்தா காந்தி எந்த சட்டத்தை கருப்பு சட்டம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா ரவுலட் சட்டத்தை தான் சொன்னார். பைசாகி அறுவடை திருநாள் கொண்டாடப்பட்ட இடம் எங்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பஞ்சாப்ல அமிர்தசரஸ் அப்படிங்கிறது தான் பைசாகி அறுவடை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்பொழுது நடைபெற்றது? பத்தொன்பது பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்றுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. அந்த படுகொலைக்கு காரணமானவர் யார் அப்படின்னா ஜெனரல் ரெஜினால்ட் டயர் அப்படிங்கிறவர் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமாக இருந்தவர். அது அதிகாரப்பூர்வமாக எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்டி நைன் மெம்பர்ஸ் இறந்தாங்க அதிகாரப்பூர்வமாக இறந்தவர்களுடைய எண்ணிக்கை. ஓகேங்களா? ரவுலட் சட்டத்தை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் துறந்த பட்டம் எது அப்படின்னு பார்த்தோம்னா வீர திருமகன் அப்படிங்கிற பட்டம். ரவீந்திரநாத் தாகூர் அந்த பட்டத்தை துறந்துட்டாரு. ரவுலட் சட்டத்தை எதிர்த்து காந்தி கொடுத்த திருப்பி கொடுத்த பட்டம் எது அப்படின்னா கெய்சரி ஹிந்து ஹிந்த் அப்படிங்கிற அந்த பட்டத்தை அவர் திரும்பி கொடுத்துட்டார். ஏன்னா இதெல்லாம் ரவுலட் சட்டம் எங்களுக்கு எங்களுக்கு அது அதில் எங்களுக்கு அவ்வளோ மன வருத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த பட்டங்களை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் டெல்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு தலைமை ஏற்றவர் இவர் தான், காந்தியடிகள் தான். ஓகேங்களா? ஸோ தலைமையேற்றவர் காந்தியடிகள். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம். ஓகே ஓகே ஸோ இது வந்துட்டு காந்தியடிகள் தலைமையேற்றார். அடுத்து கிலாபத் இயக்கம் முடிவுக்கு வந்து வந்தது. ஏன்னா அந்த கிலாபத் இயக்கத்துக்கு அவர் தலைமையேற்றார். அந்த அந்த இயக்கம் முடிவுக்கு வந்துச்சு. துருக்கியிலிருந்து கலிபா அலுவலகம் மூடப்பட்டதை அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. அதில் ஒத்துழையாமை இயக்கத்தை பொறுத்தவரையிலும் வருஷம் வந்து இந்த கிலாபத் இயக்கம் எப்போ மூடப்பட்டுச்சு அப்படின்றதுக்கான காரணம் தான் துருக்கியிலிருந்து கலிபா அலுவலகம் மூடப்பட்டது. அதனால தான் கிலாபத் இயக்கம் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ துரு துருக்கியிலிருந்த கலிபா அலுவலகம் மூடப்பட்டது. அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஆகஸ்ட் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்று. காந்தி எப்போது வரிகொடா இயக்கத்தில் பிரச்சாரத்தை அறிவித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பர்தோலியில அவர் வந்துட்டு வரிகொடா இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றார். காந்தி வந்து வரிகொடா இயக்கம் ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பர்தோலி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பர்தோலி. ஒன் செகண்ட் உங்களுக்கு ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி திரும்ப பெறுவதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒத்துழையாமை இயக்கம் வந்து வருஷங்கள் சேஞ்ச் ஆகுது. ஸோ அது செப்டம்பர் மாதம் தான் அது தொடங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி அதை தொடங்கி வைத்தார். ஓகேங்களா? இது வந்துட்டு ஆகஸ்டன் இருக்குது, அது ஆக்சுவலாக செப்டம்பர். ஓகே. ஸோ காந்தி எப்போது வரிகுடா இயக்கத்தில் பிரச்சாரத்தை அறிவித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பர்தோலியில் அவர் வந்து ஆரம்பித்தார். சௌரி சௌரா காந்தி திரும்ப பெற காரணம் சௌரி சௌரா. எதனா ஒத்துழையாமை இயக்கத்தை. சௌரி சௌரா நிகழ்வின் போது கைது செய்யப்பட்ட காந்தி எப்போ விடுதலை செய்யப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல விடுதலை செய்யப்பட்டார். சௌரி சௌரா நிகழ்வின் போது கைது செய்யப்பட்ட காந்தி எப்போது விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. சுயராஜ்ய கட்சி யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா மோதிலால் நேரு அப்படின்ற ஒரு ஆள், சிஆர் தாஸ்னால் தொடங்கப்பட்டுச்சு சுயராஜ்ய கட்சி. ஓகேங்களா? அடுத்ததா யாரோட மறைவுக்கு பிறகு சுயராஜ்ய கட்சி முடிவுக்கு வந்தது அப்படின்னா சிஆர் தாஸ். அவர் மறைந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வந்த சட்டம் பத்தொம்போது பத்தொம்போது இந்திய சட்டம். பத்தொன்பது பத்தொன்பது இந்திய சட்டம். ஸோ இது வந்துட்டு இரட்டை ஆட்சி கொண்டு வந்த சட்டம் பத்தொன்பது பத்தொம்போது இந்திய அரசு சட்டம். மாகாணங்களில் சுயாட்சி கொண்டு வந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு சட்டம். ஓகேங்களா? சுயாட்சி முப்பத்தைந்து, இரட்டை ஆட்சி பத்தொன்பது பத்தொன்பது. இந்து மகாசபை யாருடைய தலைமையில் பிரபலமடைந்தது? மதன் மோகன் மாளவியா. ஆங்கிலேய அரசு இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தை எப்போது அமைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நவம்பர் எட்டுல ஆரம்பிச்சது. சைமன் குழுவில் நடைபெற்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் மெம்பர்ஸ் அவங்க. சைமன் குழுவில் இருந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா செவன் மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஓகேங்களா? சைமன் குழுவை எதிர்க்க காரணம் இந்தியர்கள் இந்த குழுவில் யாருமே இல்லை அப்படின்றது தான். இந்தியர்கள் யாருமே இல்லாதனால தான் இந்த குழுவை அவங்க எதிர்த்தாங்க. சைமன் திரும்பி போ என்ற போராட்டத்தில் ஆங்கிலேயரால் காக்கப்பட்டு உயிரிழந்தவர் யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். சைமனே திரும்பி போ அப்படிங்கிற போராட்டத்தில் ஆங்கிலேயர்களாலவே அது தாக்கப்பட்டு உயிரிழந்தவர் யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். இந்தியாவுக்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதே குறிக்கோளாக கொண்டு அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு, அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அரசியல் சாசனம் வரைவிற்காக திட்டம் வகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருடைய தலைமையில திட்டம் வகுத்தாங்க அப்படின்னா மோதிலால் நேருடைய தலைமையில திட்டம் வகுத்தாங்க. ஓகேங்களா? இந்து முஸ்லீம் ஒற்றுமையினுடைய தூதுவர் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா ஜின்னா. இந்து முஸ்லீம் ஒற்றுமையினுடைய இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று பாராட்டப்பட்டவர் தூதுவர் என்று பாராட்டப்பட்டவர் ஜின்னா. பதினாலு அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா ஜின்னா. பதினாலு அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் ஜின்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் யாருடைய தலைமையில லாகூர்ல கூட்டம் நடந்துச்சு அப்படின்னா நேரு.
நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் லாகூர் கூட்டத்தினுடைய சிறப்பு அம்சங்கள்: வட்டமேஜை மாநாட்டை புறக்கணிச்சது, சட்ட மறுப்பு இயக்கத்தை அதை தொடங்குச்சு. வடம வடமேற்கு எல்லை மாகாணத்துல சத்தியாகிரக போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா கான் அப்துல் கபார் கான். வடமேற்கு எல்லை மாகாணத்துல சத்தியாகிரக போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் கான் அப்துல் கபார் கான். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது அப்படின்னா ராஜாஜி தலைமையில. ஆங்கிலேய அரசு முதலாவதாக வன சட்டம் அப்படிங்கிற வருஷம் இதை வந்து கொண்டு வந்தது எப்போ அப்படின்னா பதினெட்டு அறுபத்தஞ்சுல கொண்டு வந்துச்சு. காந்தி உப்பு சத்தியாகிரகத்துல பங்கு பெற்றதால எந்த எந்த சிறையில் அவர் அடைக்கப்பட்டார் அப்படின்னா எரவாடா சிறையில் அடைக்கப்பட்டார் உப்பு சத்தியாகிரகத்துல பங்கு பெற்றதால. முதலாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ரெண்டாவது வட்டமேஜை மாநாடு முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழு, மூன்றாவது வட்டமேஜை மாநாடு முப்பத்தி ரெண்டு. அப்படியே கண்டினியூஸாக மூணு வட்டமேஜை மாநாடும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல, அதாவது முதல் வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ரெண்டாவது முப்பத்தொன்று, மூணாவது முப்பத்தி ரெண்டு. அதில் மூணாவது வந்துட்டு நவம்பர் பதினேழுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரை மூணாவது வட்டமேஜை மாநாடு. ஓகேங்களா? காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் Bhagat Singh B K Dattu. Bhagat Singh B K Dattu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளை போட்டியிட்டது அப்படின்னா ஏழு மாகாணங்களில் வெற்றி பெற்றது. முகமது அலி ஜின்னா எப்போது முகமது அலி ஜின்னா பொறுத்தவரையிலும் அவர் வந்து எப்போதும் முஸ்லிம்களுக்கு தனிநாடு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சது வச்ச வருஷம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் சலுகை வந்துட்டு யாரால் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா லின்லித்கோ பிரபுவால் தொடங்கப்பட்டுச்சு. கிரிப்ஸ் தூதுக்குழுவை திவாலாக வங்கியினுடைய பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தி. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை கூறியவர் காந்தியடிகள். இது எந்த மாநாட்டில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டுல மும்பை மாநாட்டில் நடைபெற்றது. ஜின்னா எப்போது நேரடி நடவடிக்கை நாள் என அறிவித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறுல நேரடி நாள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். நேரு தலைமையில இடைக்கால அரசு வந்து எப்போது அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டுச்சு. மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்ட வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாதம், ஜூன் மூன்றாவது. பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ரஹ்மத் அலி. பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் ரஹ்மத் அலி. மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்று. நேரு தலைமையில் இடைக்கால அரசு எப்போது அமைக்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் மாதம். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம காந்திய காலகட்டத்தை குறித்து நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். நீங்கள் வந்துட்டு இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து எபினேசர் TNPSC அகாடமி வாட்ச் பண்ணுங்கள். குரூப் டூ எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு இது கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் அதை வந்துட்டு ரீகால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரிமைண்டர் இருக்கும், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபுல் வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாயிண்ட்ஸ் என்னன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ அதில் முக்கியமானது ஒத்துழையாமை இயக்கம், ரவுலட் சட்டம், சட்ட மறுப்பு இயக்கம், இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.